செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் தொடர்ச்சியாக ஒரு இந்திய அமெரிக்க இலங்கை விவகாரங்கள் மிக முக்கியமாக களத்திலே பேசப்பட்டுக் கொண்டிருப்பது தொடர்பில் இன்றைய நாளிலும் பேசலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மோடியை ஒரு பாட்டிலும் விடுவதாக இல்லை என்பது மட்டும்தான் இப்போது வெளிப்பட்டு நிற்கக்கூடிய செய்தி. நேற்றைய தினம் கூட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மோடி தொடர்பில் ஒரு முக்கியமான கருத்தை இந்திய அரசு தொடர்பிலும் கூறியிருக்கின்றார். அவற்றை நாங்கள் இப்போது பார்த்தால், இந்தியா மீதான அதிகளவு வரிகள் பிரதமர் மோடி வருத்தத்தில் உள்ளார். அதாவது இந்தியா மீது விதிக்கப்பட்டுள்ள வரிகள் என்பது மோடிக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிகளவான கச்சா எண்ணெய்களை வாங்குவதாகவும் இது உக்ரைன் ரஷ்ய போருக்கான மிக மிக முக்கிய மூலதனமாக இருப்பது அமெரிக்கா தரப்பில் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இதனால் தான் ட்ரம்ப் அவர்கள் இந்த நிலைமையை எடுப்பதற்கு காரணம் என்றும் அமெரிக்க அரசு தரப்பில் கூறப்படுகின்றது. அவரின் பேச்சை மீறியும் இந்தியா தொடர்ந்து, அதாவது ட்ரம்பினுடைய கண்டிப்பு அல்லது அவருடைய எச்சரிக்கையை மீறியும் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்வதாக கூறி இருபத்தைந்து சதவீதமும் அதனைத் தொடர்ந்து இருபத்தைந்து சதவீதமும் என கிட்டத்தட்ட இன்று இந்தியாவின் உற்பத்தி பொருட்களுக்கு அமெரிக்காவில் ஐம்பது சதவீதமான வரிகள் நிர்ணயிக்கப்பட்டு அங்கு பெறப்பட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்த வரி விதிப்பால் இந்தியாவின் புடவை ஏற்றுமதி, இறால் ஏற்றுமதி உள்ளிட்ட தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் இந்தியா மீதான வரியை குறைப்பது தொடர்பில் அமெரிக்காவுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்பது திட்ட தெளிவாக டொனால்ட் ட்ரம்ப் தரப்பால் நேற்றைய தினம் கூட மீண்டும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. இறால் ஏற்றுமதி, இந்த இறால் யாருடையது என்று பார்த்தால் அந்த இறால் எங்களுடையது. ஏன் எங்களுடையது என்று நீங்கள் கேட்கிறீர்களா? கொஞ்சம் பொறுங்கள், அதனை காரணத்தோடு நாங்கள் இங்கு நிறுவுகின்றோம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் டொனால்ட் ட்ரம்புக்கும் மோடிக்கும் இடையில் மிக நெருக்கம் இருந்தது. ஆனால் இப்போது அந்த நெருக்கம் இல்லை என்பது மட்டும்தான் இங்கு கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றார். வாஷிங்டன் டில்லி இடையிலான உறவு நன்றாக இருக்கின்றது. இது மோடிக்கும் அல்லது மோடி அரசுக்கும் இடையிலான நெருக்கடியாக இருக்கின்றது. வாஷிங்டனுக்கும் டெல்லிக்கும் இடையிலான ராஜதந்திர உறவு நல்லாக இருக்கின்றது. குடியரசுக் கட்சியின் மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசுகையில் தான் பிரதமர் மோடி ஒரு மிகச்சிறந்த மனிதர், மோடி ஒரு நல்லவர், ஒரு அச்சா பிள்ளை அதாவது என்றுதான் அவர் கூறுகின்றார். அது மட்டுமில்லாது எங்களிடையே மிகச்சிறந்த உறவு இருக்கின்றது. ஆனால் நான் விதித்துள்ள வரிகளால் பிரதமர் மோடி தூக்கத்தில் இருக்கலாம், அதனை நான் ஒன்றும் செய்யல. இருப்பினும் இந்த வரி விதிப்பால் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா கணிசமாக குறைத்திருக்கிறது என டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். ஆனாலும் கூட குறைத்திருக்கிறதை ஒழிய நிறுத்தவில்லை. அதற்குரிய விலையை இவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும் என்று ஒரு மிரட்டல் தொனியில் கொடுக்கின்றார். கிட்டத்தட்ட இந்தியாவை ஒரு வழிக்குள் கொண்டு வருவதற்கு மோடி பல உத்திகளை கையாண்டு விட்டார். வரி விதிப்பை ஐம்பது வீதம் வரையும் கொண்டு சென்றார். அதன் பின்னர் இந்திய இந்தியாவர்கள் இல்ல அமெரிக்கா செல்வது தொடர்பிலும் கடுமையான நிபந்தனைகளை ஏற்படுத்தினார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் தொடர்பிலும் கடுமையான நிலைப்பாடுகளை எடுத்தார். எதுவும் இல்லை. இன்னும் ஒரு விடயம் அமெரிக்காவுக்கு சினமூட்டி இருக்கின்றது. வெளிவிவகார அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் ஐரோப்பிய தேசம் ஒன்றிலே இடம்பெற்ற ஒரு கலந்துரையாடலிலே ஐரோப்பா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய்களை பெறுகிறது என்றால் நாங்கள் பெறுவதில் இவர்களுக்கு என்ன சிக்கல் இருக்கின்றது மேற்குலகுக்கு, எனவே இதனை ஒரு பொருட்டாக எடுக்க தேவையில்லை என்கின்ற அர்த்தம் பட அவர் கூறிய கருத்தும் இப்போது இன்னும் ஒரு சவால் நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் பார்த்தால் அமெரிக்க இந்திய உறவு என்பது ஒரு விரிசல் நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. எப்படி ரஷ்யா சீனாவோடு அமெரிக்கா ராஜதந்திர ரீதியாக உறவுகளை வைத்திருந்தாலும் ஒரு நல்லுறவு இல்லாமல் ஒரு விரிசல் நிலை இருக்கின்றதோ அதே போன்றுதான் இங்கும் ஒரு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கலாம். எங்களுடைய இறால் என்று நீங்கள் குறிப்பிட்டதை பார்த்திருப்பீர்கள். அது ஏன் குறிப்பிடப்பட்டது, எதற்காக குறிப்பிடப்பட்டது என்கின்ற ஒரு கருத்து இருக்கலாம். கிட்டத்தட்ட முன்னூற்றி ஒன்பது மில்லியன் இலங்கை ரூபாய், முப்பத்தி ஐந்து கோடி இலங்கை ரூபாய்கள் ஒரு நாளைக்கு இந்திய இழுவை படகுகளால் எங்களுடைய கடல் வளங்கள் அள்ளிச் செல்லப்படுகின்றன. இந்த கடற்தொழிலாளர்களின் சிக்கல் தொடர்பில் தொடர்ச்சியாக இந்தியாவுடன் பேசுவது சரிதானா? அண்மையிலே இடம்பெற்ற மீனவர்களின் போராட்டம் ஒன்றிலே மீனவர் சமாஜங்கள் சார்பில் இடம்பெற்ற போராட்டத்திலே அந்த மீனவர்கள் கொதித்தெழுந்தார்கள். அவர்கள் ஒரு கட்டத்திலே கூறினார்கள், இனி வருகின்ற நாட்களிலே நாங்கள் இந்திய துணை தூதரகம் யாழ்ப்பாணத்தில் இருக்க வேண்டுமா என்பதை கூட முடிவெடுக்க வேண்டி இருக்கின்றது என்கின்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்தார்கள்.
ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் செய்ய இருப்பதா இருந்தால் இந்திய தூதரகம் இந்த யாழ் மாவட்டத்திலே இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஆர்ப்பாட்டமாக இருக்கு. இந்திய தூதரகம் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. இந்த இந்திய தூதரகம் எங்கள் இடத்திலே வேண்டாம். நாங்க சைனாவையோ அமெரிக்காவையோ கொண்டு இங்கே இங்கே நாங்கள் இடம் கொடுத்து விடுவோம். இதுதான் இனிமேல் நடக்கும். இந்திய அரசாங்க இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் உடனடியாக உங்களுடைய எல்லையை தாண்டி வந்தால் நீங்கள் சுட்டும் கலைக்கிறது உங்களுக்கு அனுமதியை கொடுங்கள். உடனடியாக இலங்கை அரசாங்கம் செய்யும். நீங்கள் சுட்டாலும் கூட அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறீர்கள். ஏறி மிதித்து காலுக்கே வைக்கத்தான் நீங்கள் விரும்புகிறீர்கள். இதை உடனடியாக செய்ய சரியான முறைக்கு செய்யுங்கள். அடுத்த ஆர்ப்பாட்டம் என்றால் இதை இது மட்டுமில்லை, இதில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் சனத்துக்கு மேல வந்திருக்குது. ஆனா இது மட்டுமில்ல, இனிமேல் ஐயாயிரம் பத்தாயிரம் ஆட்களை திரட்டி உடனடியாக நாங்கள் இந்திய தூதரகத்தை இல்லாமல் தான் செய்வோம். நாங்கள் அரசாங்கம் மத்தியிலே வேலை செய்கிறோம் தான், ஆனால் நாங்கள் மக்கள் மத்தியில நிற்போம். நாங்கள் இன்று மக்களோடு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்றபடியால் மக்கள் மத்தியில தான் நின்று கதைக்கிறோம்.
இந்திய அவர் வேறு யாரும் இல்லை, கடந்த காலங்களிலே உள்ளூராட்சி சபையில் என்பிபியின் சார்பில் போட்டியிட்டவர். அவர் என்பிபியின் சார்பில் போட்டியிட்டாலும் அவர் ஒரு மீனவர். அந்த மீனவரின் பலிதான் அங்கு வெளிப்பட்டது. பலரும் கூறுகின்றார்கள் அவர் என்பிபியின் சார்பில் போட்டியிட்டவர், என்பிபிக்காகத்தான் இந்த கருத்தை அவர் வெளியிட்டார் என்று. அது என்பிபி ஒரு புறம் இருக்கட்டும், அவர் ஒரு மீனவ சமூகத்தின் சார்பில் தங்களுடைய பாதிப்பு தொடர்பில் தான் அவர் அங்கு வெளிப்படுத்தினார்.
இந்த இடத்தில் ஒரு முக்கியமான கருத்தை கூற வேண்டியிருக்கின்றது. எல்லோரையும் சந்திக்கின்ற போது இந்த பூகோள அரசியல் சுழன்று கொண்டிருக்கின்றது. இன்று இறால் ஏற்றுமதியால் இந்தியா பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கின்றது அமெரிக்கா மட்டிலே வரி விதிப்பால். அது மட்டுமல்லாது புடவை ஏற்றுமதியிலும் பெரும் நெருக்கடியை சந்தித்திருக்கின்றது. அமெரிக்க தூதரகத்தில் இந்த விடயம் வடக்கு மீனவர்கள் எதிர்கொள்ளுகின்ற சவால்கள் அல்லது அவர்கள் எதிர்கொள்ளுகின்ற பெரும் நெருக்கடி தொடர்பில் இத்தை வரைக்கும் அமெரிக்க தூதுவரோடு எந்த அரசியல் தலைவர் கதைத்தார் அல்லது எந்த கட்சியின் மூன்று மொழி தெரிந்தவர்கள் கதைத்தார்கள் என்று பார்த்தால் யாரும் இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், முப்பத்தைந்து கோடி இலங்கை ரூபாய்களை ஒரு நாளைக்கு நீங்கள் எடுத்துச் சென்றாலும் பரவாயில்லை, நீங்கள் என்ன செய்தாலும் பரவாயில்லை, அது எங்களுடைய மீனவர்களைத்தானே நீங்கள் வதைக்கிறீர்கள், நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம் என்கின்ற ஒரு அடிமை மனநிலையில் தமிழ் தேசியம் பேசக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்கின்ற ஒரு பிற்போக்கான நிலைதான் இந்த மீனவர்களின் பெரும் அவலத்துக்கு காரணம் என்று உண்மையாகவே ஆதாரபூர்வமாக கூறப்படுகிறது. முன்னூற்றி ஐம்பது மில்லியனை பெருக்கி பாருங்கள், ஒரு வருடத்துக்கு எத்தனை கணக்கான தொகைகள் அவ்வளவும் எங்களுடைய. இவையெல்லாம் சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்ட தகவல். வடபகுதியை ஆக்கிரமிக்கக்கூடிய இழுவை படகுகளினுடைய விசைத்திறன் என்பது அங்கிருக்கக்கூடிய ஆழ்கடலில் இருக்கக்கூடிய அத்துணை உற்பத்தியாகின்ற புதிய மீன் உற்பத்திகளையும் அள்ளிச் செல்லுகின்றது. கடல் வளங்கள், கடற்பாசிகளை எல்லாம் அள்ளிச் செல்லுகின்றது. இது தொடர்பில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். இலங்கையின் வடபகுதியில் இந்திய மீனவர்கள் அத்துமீறி மீன்பிடிப்பது இன்று நேற்றல்ல, நீண்ட கால பிரச்சனையாக இருக்கின்றது. இது இலங்கை மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்றது, கடல் வளத்தை சுரண்டி செல்லுகிறது. இலங்கை கடற்படையினர் இந்திய மீனவர்களை தொடர்ந்து கைது செய்கின்றார்கள். ஆனால் சில இடங்களில் இலங்கை கடற்படையினர் முறையாக கடற் கண்காணிப்பை மேற்கொண்டார் ஒரு இந்திய மீனவர் கூட இலங்கை கடற்பரப்புக்குள் வர முடியாது. அவர்களும் அதில் பல ஓட்டைகளோடு இருக்கின்றார்கள். இதற்கு தீர்வு காண இரு நாடுகளிடையேயும் கண்துடைப்பான பேச்சுவார்த்தைகள் தான் இன்று வரையும் நடைபெறுகிறதை ஒழிய ஒரு ஆத்மார்த்த ரீதியாக வடபகுதி மீனவர்களின் விவகாரங்களை கையாளுகின்ற வகையில் இந்த பேச்சுக்கள் எங்கும் வெளிப்படையாக இடம்பெறவில்லை என்பதுதான் ஒரு பதற்றமான நிலைதான் இன்று வரையும் இடம்பெறுகிறது. வடபகுதி மீனவர்களை பொறுத்தவரையில் அவர்களிடம் யுத்த காலத்தில் இருந்து அவர்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டதனால் முறையான கடல் கலங்கள் இல்லை அவர்களிடம், எந்த ஒரு நவீன ரகமான கடற்கலங்களும் இல்லை. நவீன ரகமான அத்தனையையும் இந்திய மீனவர்கள் இங்கு செலுத்தி செல்லுகின்ற ஒரு அத்துமீறலான நிலைப்பாடு தான் இருக்கின்றது. அத்துமீறல்களும் கைதுகளும் தொடர்கிறது. ஆனால் அதனால் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. இந்திய மீனவர்கள், குறிப்பாக தமிழக மீனவர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் நுழைந்து மீன்பிடிப்பது தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நான் உங்களோடு இந்த காணொலி பேசுகின்ற போதும் இடம்பெறுகிறது. இலங்கை கடற்படையினர் அவர்களை கண் துடைப்புக்காகத்தான் கைது செய்கிறார்கள். அது ஒரு பொருட்டாக இல்லை. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுகிறார்கள். பிறகு ராஜதந்திர நடைமுறை என்கின்றார்கள், கைதிகளை விடுவிக்கின்றார்கள் அல்லது கைதிகளை பரிமாறிக்கொள்ளுகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது.
நாசகார மீன்பிடி முறை, ஒரு நாசகார செயல் என்பது அந்த அந்த இனம் அல்லது அந்த சமூகத்தை அழித்துவிடும். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் வடபகுதி மீனவர்களுக்கு இடம்பெறுவது ஒரு இன அழிப்பினுடைய ஒரு வடிவம்தான். அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை அழிப்பது என்பது பெரும் இன அழிப்பு. இந்த விடயத்தில் அமெரிக்கா மிக நுட்பமாக பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த வடபகுதி மீனவர் விவகாரம் தொடர்பில் எந்த ஒரு அரசியல்வாதியும் அவர்களிடம் முறையிடவில்லை. எவரும் அங்கு முறையிடாத சூழ்நிலை இருக்கின்றது. ஆனாலும் கூட இந்திய இழுவை படகுகள் பயன்படுத்திய முறைகள், கடல்வாழ் உயிரினங்கள், கடலுக்குள் இருக்கக்கூடிய பெரும் வகையானவை அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இலங்கை மீனவர்களுடைய, அதாவது வடபகுதி தமிழ் மீனவர்களினுடைய இதில் இலங்கை அரசுக்கும் இரட்டை முகம்தான் இருக்கின்றது. ஒருவேளை சிங்கள மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்கு எதிர்வினையாற்றி இருக்கும். பாதிக்கப்படுவது தமிழ் மீனவர்கள், பாதிப்பை ஏற்படுத்துவதும் தமிழ் மீனவர்கள். எனவே இது அவர்கள் விவகாரம் என்பதை விட தமிழ் மீனவர்களை ஒரு வறுமை நிலைக்கு எடுத்துச் செல்லுகின்ற போக்குத்தான் இதில் இருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் அண்மையிலே பிரதமர் கருணி அவர்கள் டெல்லிக்கான விஜயம் மேற்கொண்ட போது மீனவர் விவகாரம் பேசப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் பேசப்படவில்லை. இப்போது வடமாகாண மீனவர் விவகாரம் தொடர்பில் ஒரு முறையான உத்தியை கையாளுவதற்கான முறையை மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரன் கையாள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அவர் இப்போது எங்குமே அந்த விவகாரம் தொடர்பில் பேசவில்லை. இப்போது ஓய்வூதியம் கொடுக்கலாம் என்கின்ற ஒரு புதிய உத்தேசத்தை கொடுக்கிறார் என்றால் வடமாகாண மீனவர்கள் அனைவருக்கும் ஓய்வு வழங்கி அல்லது அவர்களுக்கான விடுமுறை அல்லது ஓய்வுகளை வழங்கி ஓய்வூதியத்தோடு வீட்டில் இருந்து விடுங்கள், ஏன் நீங்கள் சென்று கடலில் சண்டை பிடிக்கிறீர்களா என்கின்ற அளவுக்கு இந்த விவகாரம் முக்கியம் பெற்று விட்டனவா என்கின்ற சந்தேகமும் இருக்கின்றது. இருதரப்பிலும் தொடர்ச்சியான பதட்டம் இருக்கிறது. இந்த விவகாரம் இந்தியா மற்றும் இலங்கை இடையிலான உறவில் அரசியல் மற்றும் சமூக பிரச்சனையாக உள்ளது. இரு நாட்டு மீனவர்களையும் மோதல்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதாவது அந்த இழுவை படகுகளோடு வருகின்றவர்கள் வடமாகாண தமிழ் மீனவர்கள், அதாவது ஈழத்து மீனவர்களுடைய கடற்கலங்களை முட்டி மோதி செல்லுகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், சமீபத்திய அறிக்கைகளின்படி எண்ணிக்கையில் அளவிலான இந்திய மீனவர்கள் இலங்கை அரசால் கைது செய்யப்படுகிறார்கள். அவை கண்துடைப்புக்கான கைது. அவர்களில் சிலர் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். பிறகு கைதிகள் பரிமாறப்படுகிறார்கள். பிறகு அவருடைய கடற்கலங்களும் வழங்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இப்போது என்ன முக்கியமான விடயம் என்று சொன்னால், எரிக் மேயர் அவர்கள் புதிதாக அமெரிக்க தூதரகத்தின் பொறுப்புகளை எதிர்வரும் பதினாறு அல்லது பதினேழாம் தேதி எடுக்கலாம் என்று கூறப்படுகின்ற எரிக் மேயர் அவர்கள் இலங்கையின் பூகோள அமைவிடம் கடல் ரீதியான சில ஆய்வுகளையும் அவர் கடந்த காலங்களிலே மேற்கொண்டிருக்கின்றார். அதாவது சொல்ல போனால் கடந்த காலங்களில் இந்தோ பசிபிக் கொமாண்டினுடைய அட்மிரல் சாமுவேல் ஏ பொப்ரே அவர்களின் வழிகாட்டலில் சில தரவுகள் பெறப்பட்டிருக்கின்றன. இத்தை வரைக்கும் இலங் வடபகுதி மீனவர்கள் விவகாரம் தொடர்பில் அமெரிக்க தூதரகத்துக்கு யாரும் சொல்லவில்லை. ஆனால் அமெரிக்க தூதரகம் வடபகுதி மீனவர்கள் எதிர்கொள்ளுகின்ற சவால்கள் தொடர்பில் பெரும் சிரத்தையோடு பெரும் தகவல்களை பெற்றிருக்கின்றது.
அது மட்டுமல்லாது பெறப்பட்ட தகவல்களுக்கான நிவாரணத்தையும் ஒரு வகையில் தயார்படுத்திவிட்டது. இந்த கடற்கண்காணிப்பை ஏற்படுத்துவதற்கு வடபகுதி கடற்படையினரை எவ்வாறு வழிப்படுத்துவது அல்லது அவர்களுக்கான பயிற்சிகளை எவ்வாறு வழங்குவது என்பது தொடர்பிலும் ஒரு ரகசிய ஆலோசனை இடம்பெற்றிருக்கின்றது. அரசியல் தலைவர்கள் கதைக்காது விட்டாலும் யார் கதைக்காது விட்டாலும் வடபகுதி மீனவர்கள் தொடர்பில் அமெரிக்க தூதரகம் கவனம் எடுத்திருக்கின்றது. இதற்கு ஆரம்ப புள்ளியை வைத்திருக்கக்கூடியவர் ஆஹ் மாற்றலாகி செல்லக்கூடிய அமெரிக்க தூதரகத்தின் தூதுவர் ஜூலி சங் அம்மையார் அவர்கள் இதற்கான ஒரு ஆரம்ப முயற்சியை எடுத்திருக்கின்றார். அந்த விவகாரம் முழுமையாக ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு எரிக் மேயர் அவர்கள் இந்த விடயத்தை கையாளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த வருடத்திலே கடற்படைக்கு அதிநவீன மூன்று கப்பல்களை வழங்கிய அமெரிக்க கடற்படை இம்முறை இன்னும் ஒரு கப்பலையும் இந்த மாதத்திலே இறுதியிலே வழங்க இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்திலே இலங்கை விவகாரம் கடற்படையின் விவகாரங்கள் தான் இந்த மீனவர்களுக்கு பாதுகாப்பு என்றால் கடற்படையை வழிநடத்தப் போகின்ற பொறுப்பை இனி அமெரிக்க கடற்படையின் இந்தோ பசிபிக் கொமாண்ட் பொறுப்பெடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் பார்வையிட்டதில் கூடுதலாக எண்ணெய் வழித்தடங்கள், அதாவது எண்ணெய் கப்ப கச்சா எண்ணெய் செல்லுகின்ற கடற்ப பகுதிகள், அதே போன்று இந்த மீனவர்கள் எதிர் எதிர்கொள்ளுகின்ற சவாலை எதிர்கொள்ளுகின்ற பகுதிகள் என்று பல இடங்கள் அவர்களால் நோட்டமிடப்பட்டிருக்கின்றன. எனவே யார் இனி துணைக்கு நிற்கிறார்களோ நிற்கவில்லையோ என்பதையெல்லாம் கடந்து வடமாகாண மீனவர்கள் இந்த இடத்தில் ஒரு விடயத்தை மிக விரைவாக செய்ய வேண்டியிருக்கின்றது. மிக விரைவாக வடமாகாண மீனவர்கள் சார்பில் ஒரு சந்திப்பை அமெரிக்க தூதரகத்தோடு நடத்துவது எதிர்பார்ப்புடையதாக இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். வடமாகாண மீனவர்கள் தங்களுடைய நிலைப்பாடுகள் தொடர்பில், தாங்கள் எதிர்கொள்ளுகின்ற சவால்கள் தொடர்பில், தங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி நிலை தொடர்பில் எல்லா தூதரகங்களுக்கும் சென்றார்கள் அல்லது கதைத்தார்கள் என்பதற்கு அப்பால் அமெரிக்க தூதரகத்திலும் இந்த விடயங்கள் கதைப்பது சால சிறந்ததொன்றாக இருக்க போகின்றது. காரணம், இனி இந்தியாவினுடைய செயற்பாடு அல்லது இந்தியாவின் நாடி நரம்புகளை கையாளக்கூடிய ஒரு பொறுப்பு நிலையில் அமெரிக்கா தான் இருக்க போகின்றது. பாருங்கள், தினம் ஒரு முறையாவது டொனால்ட் ட்ரம்ப் மோடி தொடர்பில் மறைமுகமான எச்சரிக்கை மட்டுமல்ல, நேரடியான எச்சரிக்கையை விட்டுக் கொண்டிருக்கிறார். இது ஒரு பூதாகரமாக போகின்றது. இந்த அரசியலை, அதாவது பூகோள அரசியலை tamil தலைவர்கள் சரியாக பயன்படுத்த தெரியாது. அதனை பயன்படுத்தி இருந்தால் இந்த மீனவர் விவகாரம் என்பது ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். ஒரு முறையான பேச்சுக்கள் இல்லை. இலங்கை அரசானது இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து இழுவை படகுகளுக்கு மீன்பிடிக்கு முழுமையான தடை விதித்திருக்கின்றது. ஆனால் அந்த இழுவை படகு மீன்பிடி இடம்பெறுகிறது. மீனவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கடற்படைக்கு நீங்கள் உதவுங்கள் என்று வடமாகாண கடற் தொழிலாளர் சம்மேளனம் அமெரிக்க தூதரகத்தினூடாக கேட்கலாம். இப்போது மூன்று சிறப்பு கடற்க கப்பல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இம்மாதம் ஒன்று வழங்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது எச் ஐம்பத்தி ஏழு ரக அதி சிறப்பு வாய்ந்த உலங்கு வானூர்திகளும் மூன்று வழங்கப்படுகின்றன. பன்னிரண்டு உளவு விமானங்கள் வழங்கப்படுகின்றன. எனவே இந்த கட வடமாகாண மீனவர்கள் இந்த விவகாரத்தை ஒரு ராஜதந்திர ரீதியாக அணுக வேண்டும். இந்திய தூதரகத்தோடு மட்டும் நின்று விட்டால் அல்லது இந்திய தூதரகத்தோடு முறைப்பாட்டு விட்டால் அது ஒரு பொருட்டாகாது. அண்மையிலே இன்னும் ஒரு துயரமான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. எல்லோரும் அறிந்த விடயம்தான். வடமாகாணத்திலே அல்லது வடக்கு கிழக்கிலே தமிழர்களுக்கு உரிமை தொடர்பான என்ன போராட்டம் இடம்பெற்றாலும் அங்கிருக்கக்கூடிய வேலன் சுவாமிகள், ஆஹ் தவத்திரு வேலன் சுவாமிகள் அவர்கள் அந்த போராட்ட களத்தில் மக்களோடு மக்களாக இருப்பார்கள். இந்திய தூதரகம் எல்லா நிகழ்வுகளுக்கும் அவரை அழைத்து பேசுமா. ஆனால் அவர் மீது தாக்குதல் இடம்பெற்று அவர் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நாட்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ஏற்பட்ட அந்த நோயின் தா அந்த தாக்குதலில் ஏற்பட்ட வலியின் விளைவாக. அது தொடர்பில் இந்திய தூதரகத்தின் சார்பில் யாரும் பேசவும் இல்லை. அவர்கள் இது தொடர்பில் எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்கவில்லை.
சந்தித்து நலம் விசாரிக்கவும் இல்லை, தொலைபேசி வாயிலாக பேசவும் இல்லை. ஒரு தொலைபேசி வாயிலாகவோ அல்லது இமெயில் ஊடாகவோ ஒரு குறுஞ்செய்தியை எதுவுமே அனுப்பவும் இல்லை. இந்திய கலாச்சார நிலையத்தில நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது ஒன்றுக்கும் மூன்று தடவைகள் அழைப்புதல் எனக்கு தொலைபேசி ஊடாக வரும். நீங்க கலந்து கொள்கிறீர்களா இல்லையான்னு கூட தொடர்பு கண்டு கேட்பார்கள். அப்படியான ஒரு உறவு நிலையில் இருக்கக்கூடிய இந்த இந்திய தூ உப தூதரகம் இந்த விடயத்திலே இந்த நிமிடம் வரை அவர்கள் எந்த ஒரு முயற்சியையும் செய்யவில்லை என்பதை நான் மன வருத்தத்துடன் பதிவு செய்து கொள்கிறேன்.
எனவே இப்போது இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம், எங்களுடைய அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அரசியலே தெரியாது. அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு தெரிந்த அரசியல் கட்சியிலிருந்து யாரை நீக்குவது, யாரை உள்ளே எடுப்பது, யாரை புதிதாக இணைத்துக் கொள்வது, இதை தவிர அவர்களிடம் எதுவும் இல்லை. அரசியல்வாதிகளை நம்பி இல்லாமல் சிவில் சமூகமாக, கற்றார்ந்த சமூகமாக ஒரு பெரும் அறப்போராட்டத்தை நடத்தி ஆயுத போராட்டத்தை நடத்திய ஒரு பல கடு படிப்பினைகளை கற்றுக்கொண்ட இனமாக, ஒரு பெரும் ராஜதந்திர நகர்வுகளை கையாண்ட ஒரு இனமாக இந்த விடயங்களை ராஜதந்திர ரீதியாக அணுக முற்படுங்கள். சிவில் சமூகங்களினுடைய மௌனம் அல்லது அவர்களுடைய சற்று ஓய்வு என்பது கூட இப்போது இருக்கக்கூடிய அரசியலில் பெரும் வெளிகளை மூடிக்கொண்டே இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கில் தன்னுடைய செயற்பாடுகளை விஸ்தரிக்க ஆசைப்படுகிறது அல்லது விருப்பப்படுகிறது. அதற்கான தளங்கள் அரசியல்வாதிகளை இனி அவர்கள் அமெரிக்க தரப்பை பொறுத்தவரையில் அரசியல்வாதிகளுக்கூடான வேலை திட்டங்களை கிட்டத்தட்ட இந்த வருடத்தோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். சம்பிரதாயபூர்வமான சந்திப்புகளை தவிர எதுவும் இடம்பெறப் போவதில்லை. எரிக் மேயரை பொறுத்தவரையில் முறையாக தமிழ் சமூகம் கையாண்டால் ஒரு மீனவர் விவகாரத்துக்கு ஒரு பெரும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதே போன்று பல விவகாரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மோடியை விடுவதாக இல்லை டொனால்ட் ட்ரம்ப். இந்த நேரத்தில் எங்களுடைய பிரச்சனை, எங்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனை, எங்களுடைய அறம் சார்ந்த பிரச்சனைக்கும் எங்களுடைய மீனவர்களின் வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனையும் எப்படி கையாளப் போகிறோம், எங்களிடம் இருக்கக்கூடிய உத்தி என்ன, இது தொடர்பில் பல விடயங்கள் எங்களிடம் கேள்வியாக இருக்கிறது. எனவே இவ்வாறான சூழ்நிலையில் என்ன இடம்பெற்றது, எப்படி இடம்பெற்றது, எப்படி இடம்பெறப் போகிறது என்பதை இனித்தான் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் நடப்பதற்கு ஆரம்பித்து விட்டன. எனவே எது எவ்வாறு இருந்தாலும் இனி வரப்போகின்ற நாட்கள் ஒரு பெரும் கொதி நிலையில் அரசியல் இருக்க போகின்றது.
மீனவர், வடமாகாண மீனவர்கள் சார்ந்து அவதானமாக இருக்க வேண்டும். அவர்கள் சார்ந்த உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டிய கடப்பாட்டில் அனைவரும் இருக்கிறார்கள். இந்த தளத்திலே இதை பார்க்கக்கூடியவர்கள் இதனை ஒரு ராஜதந்திர ரீதியாக அணுகி எம் இனத்துக்கான பாதுகாப்பை நாம் எப்படி அதனை இன்னும் ஒரு நலனால் இன்னும் ஒரு நலனை எவ்வாறு நாங்கள் உள்வாங்கிக் கொள்ளுகின்ற என்கின்ற ஒரு முறையான கற்பித்தலை ஈழத்தமிழினம் தகவமைத்துக் கொள்ள வேண்டிய காலத்தின் கடப்பாடு இருக்கின்றது. அல்லது நாங்கள் இன்னும் ஒரு மூன்று நான்கு தசாப்தங்கள் பின்தள்ளி விடுவோம். இப்போது மன்னாருக்குள்ளும் ஒரு விவகாரம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அங்கு தமிழ், முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் என்று மூவின மக்களும் வாழுகின்ற ஒரு சூழ்நிலையில் அங்கும் ஒரு நாட்டினுடைய ஒரு சூழ்ச்சியால் அங்கும் ஒரு விவகாரம் உள்நகர்த்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் இந்த வருட தொடக்கத்திலேயே, இந்த வருட தொடக்கம் கடந்த வருட இறுதியில் அமெரிக்கா இலங்கையில் இருக்கக்கூடிய மதங்களுக்கிடையில் ஒரு முறுகலை ஏற்படுத்துவதில் பலர் முயற்சி செய்கின்றார்கள். அமெரிக்கா உன்னிப்பாக அவதானிக்கிறது என்கின்ற கருத்தையும் கூறியிருக்கின்றார். அது தொடர்பில் இன்னும் ஒரு சில தினங்களில் மிக விரிவாக கூறலாம் என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக பார்க்கிறீர்கள். பல விடயங்கள் நிறைந்து கிடக்கின்றன. முடிந்தவரை எம் இனத்தினுடைய ஒரு பாதுகாப்பான அல்லது ராஜதந்திர ரீதியாக எம் இனத்தை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பெரும் கருத்துக்களமாக இந்த களத்திலே உங்களுக்கான தகவல்களை பகிர்ந்து கொள்கிறோம். முடிந்தவரை அதனை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் சென்று இனத்தின் பாதுகாப்பையும் இனத்தின் உரிமை சார்ந்த விடயங்களையும் முடிந்தவரை ராஜதந்திர ரீதியில் அணுகுவதற்கு முயற்சி செய்யுங்கள் அனைவரும் என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.